அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். பண உதவிகள் பிறருக்கு நம் நாம் செய்யாமல் பல்ல கடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்புடையவர்கள் யார் யார் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஜோதிடத்தில் ஒரு செயல்பாடு. இப்போ நம்ம யாருக்கும் வந்து என்ன சொன்னோன்னா பண உதவிகள் செய்யக்கூடாது. அப்படி செஞ்சோம்னா நம்மளுடைய பணம் நமக்கு வந்து திருப்பி ரிட்டர்ன் ஆகாது. இப்படி ஆதிபத்தியம் உடைய கிரக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஜாதகத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா குரு சனி சேர்க்கை உடையவர்கள், குரு கேது இணைக்க இணைப்பு உடையவர்கள், குரு ராகு இணைப்பு உடையவர்கள். இப்படி எடுத்துக்கணும். குருவுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் சனி ஏழு, குருவுக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது ஏழில் கேது, குருவுக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது ஏழில் ராகு இருக்கக்கூடிய நபர்கள் யாருக்குமே பண உதவி நீங்கள் செய்யக்கூடாது. அப்படி செஞ்சீங்கன்னா உங்கள் பணம் வந்து கண்டிப்பாக வராது. அப்போ நீங்கள் என்ன சொன்னோன்னா ஒரு உதவி செய்யணும், ஆனால் இந்த பணம் வராதுங்கிற நோக்கத்தில் வந்து செய்யுங்க. செஞ்சீங்கன்னா வந்து என்ன சொல்லலாம்னா உங்களுக்கு ஒரு நிம்மதி இருக்கும். சரி, அது வராதுன்னு தெரிஞ்சு தானே நம்ம செஞ்சோம், அப்புறம் எதுக்கு அதை பற்றி நம்ம வந்து சிந்தனை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கு வந்துடும். இல்லைன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பண உதவிகள் வந்து செய்யவே கூடாது. அப்படி செய்யாமல் இருப்பது தான் பெஸ்ட்டு. அதை விட இன்னொன்று, நீங்கள் எப்பயுமே உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் பணப்பிரச்சனை உங்களுக்கு நிறைய இருக்கும். பணப்பிரச்சனை வந்து உங்களுக்கு நிறையா இருக்கும். அப்போ நீங்கள் என்ன சொன்னோன்னா எப்பயுமே சேமிப்பித்து வைத்து கொள்ள வேண்டும். பணத்தை நாம் வந்து என்ன சொன்னோன்னா சேமித்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்துல வந்து என்ன சொன்னோன்னா போட்டு அற்புதமாக வச்சுட்டு என்ன சொன்னோன்னா எங்கனே ஒரு பேங்க் பேலன்ஸ் இருக்குது, தேவைப்படும் போது நம்ம யூஸ் பண்ணிக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு மன தத்துவத்தோடு நீங்கள் இருக்கணும். அதே சமயம் பண உதவியும் செய்யக்கூடாது. நீங்களும் என்ன சொல்லணும்னா பணத்துக்காக யாரும் கையேந்து நீங்கள் கையேந்தினீங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு ரிட்டர்ன் பண்ண முடியாது.
நீங்கள் வாங்கிட்டு ரிட்டர்ன் பண்ண முடியாது. அப்போ நீங்கள் வாங்கிட்டு ரிட்டர்ன் பண்ண முடியாத ஒரு நிலையில் மன உளைச்சலோடு இருக்குது. ரெண்டாவது, இந்த மாதிரி சேர்க்கை உடையவர்கள் ஒரு பண உதவி செய்கிறேன் என்று நீங்கள் வாக்கு கொடுத்து விடாதீர்கள். வாக்கு கொடுத்துட்டீங்கன்னா உங்களால் அந்த டயத்துக்கு வந்து என்ன சொன்னா பண உதவி செய்ய முடியாது. பண உதவி கண்டிப்பாக செய்ய முடியாது. அப்போ நம்ம வாக்கு கொடுக்கவும் வேண்டாம், பணம் கொடுக்கவும் வேண்டாம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ஸ்டெப்பனாக நிற்கணும். அப்படி இல்லாமல் வந்து என்ன சொல்லலான்னா வந்து நீங்கள் உதவி செய்கிறேன்னு சொன்னாலும் வாக்கு தவறி விடுவீர்கள். சரி, உதவி செய்கிறேன் என்று உதவி செய்து விட்டாலும் நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள். உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு வந்து செய்ய முடியலன்னா பாதிக்கப்படுவீர்கள். மொத்தத்துக்கு வந்து என்ன சொன்னான்னா உங்களுடைய வாய் வந்து என்ன செய்யும்னா படக்குன்னு வந்து என்ன சொல்லலான்னா என்னால் முடிஞ்சதை செய்கிறேன்னு நீங்கள் சொல்லிட்டேங்கன்னு வைங்க, அவங்க உங்களிடம் வந்து என்ன சொல்லலான்னா நூறு பர்சன்ட் எதிர்பார்த்து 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 காத்துட்டு இருப்பேன். நீங்கள் வந்து இந்த அவல நிலைக்கு தள்ளப்பட வேண்டும் என்று சொல்லக்கூடிய கிரக சேர்க்கை இருக்கிறவர்களிடம் உங்களுக்கு நட்பு வட்டாரத்தில் இருக்கின்றவர்கள் இவர் இவர் இவர்கிட்ட வந்து இவர் சொல்லிட்டாருன்னா இவர் செஞ்சிருவார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடே இருப்பாங்க. அப்போ அவ உங்களுக்கு உங்களுக்கு தெரியும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா அடிப்படை பேசிக் வந்து நம்ம ஜாதகத்தில் இருக்கிற குறை என்ன, வாக்கு கொடுத்து ஜெயித்து விடுவோமா அல்லது என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறான்னா வாக்கு கொடு வாக்கு கொடுத்தா ஜெயிக்க முடியாது, கொடுத்தாலும் அந்த பணம் திருப்ப வராது. இப்பேற்பட்ட ஒரு நபர் என்ன சொல்கிறான்னா வாயை ஒரு ஒரு பிரச்சனை பேசும்போது உதவி, பணம், பணம் சார்ந்த எக்ஸட்ரா எக்ஸட்ரா சார்ந்த விஷயங்களில் நீங்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எந்த ரூபத்திலும் எந்த ரூபத்திலும் வந்து என்ன சொல்கிறான்னா நீ எந்த ரூபத்திலும் வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் வந்து என்ன சொல்கிறன்னா கவனமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும்.
செல்ல பாரு.
அப்படி கவனமாக இருந்தீங்கன்னா இந்த பிள்ளைய மாதிரி சேட்டை யாருமே பண்ணுறது யாருமே கிடையாது. சரி, சேட்டை பண்ணுற பிள்ளை வந்துருச்சு. அதனால் வந்து பணம் பணம் சார்ந்த விஷயத்தில் பணம் சார்ந்த விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து இந்த கிரக சேர்க்கை உடையவர்கள் என்ன கிரக சேர்க்கை உடையவர்கள் கண்டிப்பாக பணத்தை நீங்கள் சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள்.
தொட்டில் போட போமா, தூங்கிடுவியா?
ப்ளஸ் பணத்தை வந்து நீங்கள் யாருக்கும் எக்காரணத்தை கொண்டு கொடுத்து வந்து என்ன சார் ஏமாறாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி இதில் வந்து எனக்கெல்லாம் அனுபவம் உண்டு. ஆப்ஷன் கொடுத்துட்டேன்னா அந்த என்ன சொன்னேன்னா ஜே என்னால் வந்து அதை காப்பாற்றுறதுக்குள்ளே ரொம்ப சங்கடம். அப்படி ஒரு கிரக சேர்க்கை. இந்த கிரக சேர்க்கையெல்லாம் வந்து என்ன சொல்கிறேன் ரொம்ப வந்து மோசமான கிரக சேர்க்கை குரு சனி.
குரு கேது, குரு ராகு இப்படி இருந்தால் நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் வந்து என்ன சொன்னாங்கன்னா, பணத்தை நீங்கள் வந்து சேமித்து வைங்க, பணத்தை யாருக்கும் கொடுக்க வேண்டாம். உங்களிடம் இந்த மாதிரி வந்து உங்களை வந்து ஏதாவது ஒரு விதத்தில் இக்கட்டான சூழ்நிலைக்கு வந்து மனித வாழ்க்கையில் உங்களை வந்து என்ன சொன்னான்னா, உங்களுடைய இரத்த சம்பந்தங்களும் உங்களுடைய நண்பர்களும் நட்பு வட்டாரங்களும் இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளி மன உளைச்சலை உண்டாக்குவதற்குண்டான கிரக சேர்க்கை. அதனால் பண உதவி செய்யக்கூடாத நபர்கள் என்பது இந்த குரு சனி, குரு கேது, குரு ராகு சேர்க்கை உடையவர்களே. அதனால் நீங்கள் வந்து என்ன சொன்னா அதை தவிர்த்து விடுங்கள். அப்போ வந்து அதற்கு அடுத்து சந்திரன் புதன் சேர்க்கை உடையவர்கள். சந்திரன் புதன் சேர்க்கை உடையவர்கள் பல சிந்தனை இவர்களிடம் இருக்கும். பல சிந்தனை குழப்பம், பல சிந்தனை பலவிதமான குழப்பங்களை வந்து இந்த சந்திரன் புதன் இணைவு இருக்கும். அப்போ சந்திரனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் புதன் இருந்தாலோ, புதனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் வந்து என்ன சொன்னால் சந்திரன் இருந்தாலோ, பல சிந்தனை பல குழப்பத்தை இவர்கள் எப்பயுமே சுமந்து கொண்டு அலையக்கூடிய ஒரு பரிதாபத்திற்குரிய நபர்கள். அப்போ இவர்கள் சின்ன வயதாக இருக்கும்போது இந்த சந்திரன் புதன் சேர்க்கை இருப்பவர்கள், புதன் சந்திரன் சேர்க்கை இருப்பவர்கள் பல கல்வி நிலையங்களில் ஒரு கொஞ்ச நாள் ஒரு வகுப்பில் படிக்கிறது, அதுக்கடுத்து இன்னொரு ஊரில் போய் படிக்கிறது, இப்படி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பல கல்வி நிலைய மாற்றங்கள் இவர்கள் சந்தித்திருப்பார்கள். ப்ளஸ் இவர்கள் அம்மா பிள்ளையாகத்தான் இருப்பார்கள். இவர்கள் அம்மா பிள்ளையாகத்தான் இருப்பு இருப்பாங்க. இவர்கள் எடுக்கின்ற முடிவுகள் சில நேரங்களில் வந்து தவறாகத்தான் இருக்கும், தவறாகத்தான் இருக்கும். அப்போ இந்த சந்திரன் இணைவு இணைவு வந்து என்ன சொன்னால் பெரிய நல்ல இணைவு கிடையாது. அப்போ பல சிந்தனை குழப்பம், அதற்கடுத்து என்ன சொன்னால் பல கல்வி நிலைய மாற்றம், இவர்கள் அம்மா பிள்ளைகளாக தான் இருப்பாங்க. தவறான முடிவுகளை வந்து படக்குன்னு எடுத்து வந்து அதில் போய் மாட்டிக்கிடக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருப்பாங்க. அதனால் இந்த சந்திரன் புதன் இணைப்பு இருப்பவர்கள் தினமும் ஒரு அரை மணி நேரம்னாலும் என்ன சொன்னாலும் கண்டிப்பாக தியானம் பண்ணணும். அப்போ ஒரு அரை மணி நேரம் தியானம் பண்ணி பண்ணி வர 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 வரத்தான் வந்து என்ன சொன்னால் இவர்களுடைய மனோநிலை பாதிப்புகள் வந்து கண்டிப்பாக குறையும். சரி, இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு இருக்கிறதா அப்படின்னு பார்க்கும்போது பவானி சங்கமேஸ்வரர் ஆலய வழிபாடு, திங்கட்கிழமை அல்லது புதன்கிழமை செய்வதனால் பவானி சங்கமேஸ்வரர் ஆலய வழிபாடு திங்கள் அல்லது புதன் செய்யணும். அதற்கடுத்து என்ன சொன்னா விஷ்ணு துர்க்கை வழிபாடு செய்தால் வந்து என்ன சொல்லலாம்னா கண்டிப்பாக இவர்களுடைய பிரச்சனை என்று சொல்லக்கூடியது வந்து கண்டிப்பாக தீர்வதற்குண்டான ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. அதனால் இந்த மாதிரி கிரக சேர்க்கைகள்னால் நிறையா வந்து நம்ம வெளியே சொல்லாமல் நிறைய பேர் இருந்ததுனால இந்த மாதிரி கிரக சேர்க்கைகளை பற்றி சொன்னால் நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் என்ன சொல்லணும், இப்போ நான் பேசுனதில் வந்து ஓரளவு உங்களுக்கு வந்து தீர்வு சொல்லித்தான் பேசியிருக்கேன். அப்போ வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் வந்து என்ன சொன்னால் சந்திரன் புதன் சேர்க்கை உள்ள உடையவர்கள் பவானி சங்கமேஸ்வரர் ஆலய வழிபாடு பண்ணுவது, விஷ்ணு துர்க்கை வழிபாடு பண்ணுவது உங்களுடைய வாழ்க்கையில் இந்த பல சிந்தனை குழ குழப்பம், எப்போ பார்த்தாலும் படிச்சுட்டே இருக்கிறது, எப்போ பார்த்தாலும் படிச்சுட்டே இருக்கிறது, எப்போ பார்த்தாலும் புஸ்தகம் கையுமா இருக்கிறது, எப்போ பார்த்தாலும் படிச்சுட்டு இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஆபத்தான விஷயம். அதற்கு என்ன சொல்லுவான், படித்தவன் பாட்டை கெடுத்தான், எழுதினவன் ஏட்டை கெடுத்தான் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பொருந்தும். அதனால் எதில் இந்த சேர்க்கை உள்ளவர்கள் புஸ்தகத்தை தலைமாட்டுக்கு வச்சு தயவு செய்து படுக்காதீங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை பட் பெட்டு பக்கத்தில் ரெண்டு புஸ்தகம் கிடக்கும். ஏன்னா புதன் என்று சொன்னால் புஸ்தகம், புஸ்தகத்தை மாறும் மேலே வச்சு மூடிட்டே தூங்குறது, இதெல்லாம் இருக்கும். இதில் கவனமாக இருங்க. கண்டிப்பாக உங்களுடைய பாதகத்தை வந்து நீக்குவதற்குண்டான வழி சொல்லியாச்சு. இதை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.